பாமக உட்கட்சி பிரச்சினைக்கு இடையே ராமதாஸ் அன்புமணியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆடிட்டர் குருமூர்த்தியும் ராமதாஸை சந்தித்து பேசிய நிலையில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாமகவை இழுக்க முயற்சி நடக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
சந்திச்சதே ஒரு நல்ல தீர்வு தானே.
அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது.
நான் பிஜேபிக்காக வரல சார்.
பாமகவில் உட்கட்சி பூசல் சமீப காலமாக உச்சத்தை அடைந்துள்ள சூழலில் தந்தை மகன் இருவரும் மாறி மாறி போட்டி நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தி வந்தனர். நான் தான் தலைவர் என இருவருமே அறிவித்து வருவதும், அன்புமணி நடத்திய கூட்டங்களில் கலந்து கொண்ட நிர்வாகிகளை ராமதாஸ் நீக்குவதும், அனைவரும் அந்த பதவிகளிலேயே தொடர்வார்கள் என்ற அன்புமணி விளக்கமளிப்பதும் தொடர்கதையாக இருந்து வந்தது. இத்தனை பரபரப்புக்கு இடையே தைலாபுரம் இல்லத்தில் தந்தை ராமதாஸை மகள் சஞ்சுத்ராவுடன் சென்று மகன் அன்புமணி நேரில் சந்தித்தார். மீண்டும் தலைவர் பதவியை வழங்கியதாக அறிவிக்க வேண்டும் என ராமதாசிடம் அன்புமணி வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் கட்சி தலைவர் பதவி மற்றும் கட்சி நிர்வாகத்தை தானே பார்க்கப் போவதாக ராமதாஸ் பதிலளித்ததாகவும், கிராமம் கிராமமாக சென்று கட்சிக்கு பணியாற்ற அன்புமணிக்கு அறிவுறுத்தியதாகவும் தகவல் வெளியானது. சந்திப்பிற்கு பின் செய்தியாளர்களை சந்திக்காமல் அன்புமணி புறப்பட்டுச் சென்ற நிலையில் ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி ஆகியோர் ராமதாஸை சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பு 3 மணி நேரம் நீடித்தது. ஜூன் 8ஆம் தேதி மத்திய அமைச்சர் amit shah தமிழ்நாடு வரவிருக்கும் சூழலில் அதிமுக பாஜக கூட்டணியில் பாமகவையும் இழுப்பதற்காக இந்த பேச்சுவார்த்தை நடந்ததாக யூகிக்கப்படுகிறது. ஆனால் நண்பர் என்ற முறையிலேயே ராமதாஸை சந்தித்ததாக குருமூர்த்தி குறிப்பிட்டார்.
நான் பிஜேபிக்காக வரல சார், அவருடைய நண்பருங்கிற அந்த ஹோதாவில் வந்தேன்.
சார், நீங்க உள்ள வந்த உடனே அன்புமணி ராமதாஸ் வெளியில போயிட்டாரு, என்ன காரணம், என்ன பேச்சு?
எனக்கு அவர் இங்க வந்தாருன்னே தெரியாது சார். எனக்கு அன்புமணி ராமதாஸ் இங்க வந்தாராம? அன்புமணி ராமதாஸ் இங்க வந்ததே எனக்கு தெரியாது.
ராமதாஸ் ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திப்பு தமிழ்நாடு அரசியலில் பேசுபொருளாகியுள்ள நிலையில் இதுகுறித்து கருத்து தெரிவித்த விசிக தலைவர் திருமாவளவன், இடதுசாரி அரசியலால் எழுச்சி பெற்ற பாமக இன்று வலதுசாரி அரசியலுக்கு முழுமையாக மாறிவிட்டதாக விமர்சித்தார்.
அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது என்பது, அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாகி இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகி இருக்கிறது.
ஆனால் ராமதாஸை ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்தது தனிப்பட்ட முறையிலானது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கமளித்துள்ளார்.
உள்கட்சி பிரச்சனை, அது உள்கட்சி பிரச்சனையில் பேசுவது அவ்வளவு நாகரிகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய அவங்க ரெண்டு பேருமே அப்பா மகன் அவர்களுடைய சொந்த பிரச்சனை, அது அவர்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது.
இதற்கிடையே ராமதாஸை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக கௌரவ தலைவர் GK மணி பாமகவில் ஏற்பட்ட நெருக்கடிக்கு நல்ல தீர்வு ஏற்பட்டுள்ளதாக கூறினார்.
சந்திச்சதே ஒரு நல்ல தீர்வு தானே. சந்திக்கிறது முக்கால் மணி நேரம் பேசுறதுங்கிறது ஒரு தீர்வு இல்லாமல் பேச முடியாதுல்ல. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சின்னா தமிழ்நாட்டு ஒரு தனித்தன்மையோடு இருக்கிறது, வலிமையான கட்சிங்கிறது நாடு அறிந்த ஒன்று. அது மீண்டும் வேகமாக போகும், வெற்றியை கொடுக்குங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை.
ராமதாஸ் அன்புமணி சந்திப்பு கட்சியினருக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும் என கருதப்படும் நிலையில் ஆடிட்டர் குருமூர்த்தியுடனான ராமதாஸின் சந்திப்பும் பேச்சுவார்த்தையும் அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.